அடிக்கடி வேலை நிமித்தமாக வெயிலில் செல்லக்கூடியவங்க, திறந்த வெளியில் வேலை செய்பவங்க போதிய அளவுக்கு குடிநீரை குடிக்கணும். அதே போல் ORS எனப்படும் உப்பு சர்க்கரை கரைசலை பருக வேண்டும் அப்படின்னு பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்காங்க. இது தற்பொழுது பொதுமக்களிடையே பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும், எப்போதும் ஏப்ரல் மாதத்தில் தான் வெயில் உக்கிரமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு எப்போதும் இல்லாத வகையில் மார்ச் மாதம் துவக்கத்திலிருந்து வெயில் மக்களை வாட்டி வதைத்தது. இதன் காரணமாக வீட்டிலிருந்து வெளியே செல்ல முடியாத நிலை உருவாகியிருக்கு. மேலும் வீட்டிற்குள்ளும் ஏசி இல்லாமல் இருக்க முடியாத நிலையும் உருவாகியிருக்கு. இதையடுத்து தான் வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள தமிழக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை அறிவுரையும் வழங்கியிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டில் வரும் நாட்கள்ல வெயிலினுடைய தாக்கம் கூடுவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. குறிப்பாக தமிழகத்தினுடைய சில பகுதிகளில் வெப்ப அலைகளினுடைய தாக்கம் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பொதுமக்கள் வெளியே செல்லும் பொழுதும் வீட்டில் இருக்கும் பொழுதும் தேவையான அளவிற்கு குடிநீரை பருகணும் அப்படின்னும், அடிக்கடி தண்ணீர் குடிப்பதனால வேர்வை மூலம் நீரிழப்பு ஏற்படுவதை தவிர்க்கப்படும் அப்படின்னும், வெயிலால ஏற்படக்கூடிய தாக்கம் அதிக பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்புள்ள சாலையோர வியாபாரிகள், கட்டிட தொழிலாளர்கள், மகாத்மா காந்தி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள், சுரங்க தொழிலாளர்கள், பேருந்து நடத்துனர், ஓட்டுநர் மற்றும் பயணிகள், விவசாயிகள், இணையதள வாயிலாக உணவு மற்றும் வீட்டு தேவை பொருட்கள் விநியோகிப்பவர்கள், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு பணியாளர்கள், குறிப்பாக போக்குவரத்து காவலர்கள் ஆகியவர்கள் மிக கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகள், குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயது முதிர்ந்தோர் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் ஆகியோரும் மிக கவனமுடன் இருக்க வேண்டும் என மேற்கொண்டுள்ள பொது சுகாதாரத்துறை வெயிலில் வெளியே செல்லக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளது. அடிக்கடி வேலை நிமித்தமாக வெயிலில் செல்லும் நபர்கள், திறந்த வெளியில் வேலை செய்பவர்கள் போதிய அளவுக்கு குடிநீரை பருக வேண்டும் அப்படின்னும், ORS எனப்படும் உப்பு சர்க்கரை கரைசலை பருகுவது நலம் என பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நலவாழ்வு மையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் ORS உப்பு சர்க்கரை கரைசல் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.